சம்சாரத்து பேர் குமுதா, குமுதவள்ளி.
குமுதவல்லி. ஆமாம்,
அன்னைக்கு அரை பேர் சொல்லிக்கிறீங்க குமுதான்னு.
குமுதவல்லிங்க. பேர் வந்து குமுதவல்லி.
குமுதவள்ளி.
ஆமாம்.
நீங்கள் எதுக்காக என்னை தேடி வந்தீங்க?
குடும்ப கஷ்டங்க.
குடும்ப கஷ்டம்.
ஆமாங்க. கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்குன்னு கூட உங்களை தேடி எல்லாம் ரொம்ப கஷ்டத்தில் ஓடிட்டுருக்குங்க.
என்ன பிரச்சனை? கஷ்டங்கள் ஓடிட்டு இருக்கு,
ஒரு மு- ஒரு முன்னேற்றமும் இல்லைங்க.
ஆமாங்க. ஒரு முன்னேற்றமும் இல்லைங்க.
முன்னேற்றம் இல்லை.
ஆமாங்க.
எதுவும் ஆ, கடை தொழில் வச்சோம், தொழிலும் முன்னேற்றம் இல்லைங்க.
தொழில் இல்லை.
எலக்ட்ரிக் கடை வச்சிங்களா?
எலக்ட்ரிக் கடை வச்சாங்க.
ஆமாம்,
வச்சா தொழில் முன்னேற்றம் இல்லை.
ஆமாங்க.
முன்னேற்றம் இல்லைங்க.
பையனுக்கு
பையன் வந்து இப்போ மூணாவது வருஷம் ட்ரிபிள்.
இல்லை, அவனுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னீங்களா? யாருக்கு?
அது சின்ன ஆளுங்க, சின்ன ஆளுக்கு வந்து
ஆ ஆமாம், தலை சின்னவனுக்கு வந்து தலை
என்ன தலைவலி?
அது என்னன்னு தெரியலைங்க. போகிற பக்கமெல்லாம் ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைங்கிறாங்க.
அது ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறாங்க. ஆ ஆ
ஸ்கே ஸ்கேன் எடுத்ததா?
எல்லாம் ஸ்கேன் ரெண்டு பக்கம் எடுத்தது.
ஸ்கேனும் எடுத்தேன்.
எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுத்ததா?
ஆ எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுக்கலைங்க, இந்த சிடி ஸ்கேன் மட்டும்.
ஆமாம், எம்ஆர்ஐ ஸ்கேன்.
சிடி ஸ்கேன் எடுத்தது,
ஆமாம்.
ஆமாங்க.
கண்டுபிடிக்க முடியல.
ஆஹா, அது வந்து ஈரோட்டில் எடுத்தாங்க. மறுபடியும் கோயம்புத்தூர் போக சொன்னாங்க, அதை போய் பார்த்தேங்க.
ஆ, எதில்?
சேண்டோரியத்தில் ஒன்று எடுத்தேங்க.
சேண்டோ இதில்
சேண்டோரியத்தில்
சானிட்டோரியா?
ஆ
சேண்டோரியத்தில் ஒருக்கா எடுத்தேங்க.
ஆ ம்
அதுலேயும் ஒன்றும் இல்லைன்னாங்க. அது போக ஈரோடு போய் ஒன்று எடுத்தேங்க.
ஈரோடு எந்த hospital?
Senthil scan centre என்னமோ.
Senthil scan centre, அங்கே
ஆமாங்க.
ஆமாம் ஆமாங்க.
போய் எடுத்தீங்க.
அங்கே எடுத்தேன்.
ஆ, டாக்டர் யார் பார்த்தது?
அப்புறம் டாக்டர் வந்து பத்மா செல்வ பெருமாளுங்க.
செல்வ பெருமாள். செல்வ பெருமாள்.
செல்வ பெருமாள், பெருந்துறை டாக்டரா?
ஆமாம் ஆமாம்.
ஆ இல்லைங்க, ஈரோடு.
ஈரோடு டாக்டரா?
ஆ நரம்பியல்.
நரம்பியல் டாக்டர் ஈரோடு.
நரம்பியல் டாக்டர்
ஆ
ஈரோடு.
செல்வ பெரும்
ஆமாங்க.
ஆமாங்க.
செல்வ பெரும்
தலைக்கு மட்டும் ஸ்பெஷலிஸ்ட் செல்வ பெருமாள்.
செ செல்வ பெருமாள்.
செல்வ பெருமாள்
ஆமாம்
ஆமாங்க.
தலைக்கு மட்டும்.
ஆமாம்.
ஆமாங்க, தலை.
அவர் என்ன சொன்னார்?
அவரும் ஒன்றும் இல்லை அப்படின்ட்டாரு.
அவர் வந்து எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டாரு.
எல்லா டாக்டருமே நாங்களும் பார்த்த பக்கம் போகிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு
ஒன்றும் பிரச்சனை இல்லைன்ட்டாங்க. அப்புறம் எப்படி தலைவலி வந்தது?
ஆ
தலைவலியே தாங்க.
தலைவலி வலிக்குது, தலையை தூ பொடனி வலி,
புடனி வலிக்குது புடனி வலிக்குதுன்ட்டு.
உடனே வலி,
பொடனியிலிருந்து இப்படி தலையை தூக்க முடியாது, அப்படியே படு
தலையை தூக்க முடியாது, அப்படியே வலி.
ஆமாம்
அப்படியே தான் படுத்தாரு.
அதுக்காகத்தான் இங்கே வந்தீங்க.
ஆமாங்க.
ஆமாம்.
அப்புறம் ரெண்டாவது அவன் அவனுக்கு வந்து அவன் படுத்திருந்தானா கிட்ட ஒரு ஆள் படுத்திருக்க மாதிரியே இருக்குங்க.
ஓ,
வீட்டில் அங்கே அம்மா வீட்டில் இருந்தானுங்க.
அம்மா வீட்டில் இருந்தாங்க.
அம்மா வீட்டில் இருந்தப்போ யாரோ ஒருத்தர் உள்ள நடமாடுற மாதிரி இருக்குது.
இந்த மாதிரி மாதிரி இருக்கு.
அப்புறம் ரெண்டாவது கிட்கி அவன் பக்கத்தால பார்த்தா யாரோ ஒருத்தர் கூட படுத்திருக்கிற மாதிரியே இருக்குது, கூட படுத்திருக்கிற மாதிரியே இருக்குதுன்னு சொன்னாங்க.
ஓ, கூட படுத்துருக்க மாதிரியே. ஓ, அது வேற எங்கேயாச்சும் போனீங்களா?
அப்புறம் எங்கேயும் போகலைங்க.
கோயிலுக்கெல்லாம் கூட்டிகிட்டு போனீங்களா?
கோயிலுக்கெல்லாம் வந்து கூட்டிகிட்டு போகலைங்க.
ம்
கோயிலுக்கு குலதெய்வம் போவோங்க, அதுதான்.
ம்
மறுபடியும் வந்து அவனை எங்கேயுமே கூட்டிகிட்டு போய் பார்க்கறதோ
ஹாஸ்பிட்டல்லாம் போய் பார்த்தீங்க?
ஆஸ்பத்திரி தாங்க.
ஹாஸ்பிட்டல் போய் பார்த்தாங்க, சரி.
ஹாஸ்பிட்டல் பார்த்து ஒன்றும் சரியில்லை.
ஆஹா, ஒன்றும் சரியில்லைங்க.
நீங்கள் வந்து ரெண்டா பன்னெண்டாம் தேதி ரெண்டாவது மாதம் வந்திருக்கிறீங்க.
ஆமாங்க. அப்புறம் இங்கே வந்ததுக்கப்புறம் தான் நீங்கள் நீங்கள் சொன் நீங்கள் வந்து இந்த மாதிரி உங்கள் அப்பா வந்து ஒன்றும் அவரோட ஆத்மா சாந்தி அடையலை, நீங்கள் போய் இது ப ப பரிகாரம் பண்ணிட்டு வாங்க, அப்பாவுக்கு வந்து செய்ய வேண்டியதை செஞ்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
வந்ததுக்கப்புறம் தான் நான் என்ன சொன்னேன்? ஆ ஆ யாருடைய அப்பா?
எங்கள் அப்பா எங்கள் அப்பா எங்கள்
உங்கள் அப்பா.
பையனோட அப்ச்சி, பையனோட
அம்மா வீட்டில் தானே இருந்தாங்க.
அம்மா வீட்டில் இருந்தாங்க.
அப்ச்சிங்க.
எங்கள் அம்மா வீட்டில் தானே இருந்தாங்க.
அப்ச்சி.
நான் இப்போ இருந்தால் இங்கே விஜயமங்கலம் வந்துட்டேங்களேங்க அத்தானிலேருந்து.
ஆ ஆ
அப்புறம் விஜயமங்கலம் வந்ததுக்கப்புறம் தான் அம்மா வீட்டில் தான் ரெண்டு வருஷம் பதினொன்றாவது பன்னெண்டாவது வந்து அம்மா வீட்டில் இருந்து தான் போனாங்க.
ஓ
அப்புறம் அங்கே இருக்கிறப்ப தான் வந்து உங்கள் அப்பா அம்மா சாந்தி அடையில, அப்பாவுக்காக நீங்கள் போய் பிள்ளைங்க, நாங்கள் பிள்ளைங்க தான் ரெண்டு பேர், நீங்கள் அதை போய் செய்ய செஞ்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
போய் செஞ்சுட்டு வந்தேன்.
இப்போ தான் போய் செஞ்சுட்டு வந்தாங்க.
பத்தாம் போய் செஞ்சுட்டு வந்தேன்.
ஆமாங்க. அப்புறம் தான் அதுக்குள்ளேயே இவருக்கு உடம்பு சரியில்லைங்களே, இவருக்கு உடம்பு சரியில்லை.
அதுக்குள்ளே இவருக்கு உடம்பு சரியில்லை.
வந்துட்டு போய் ஒரு பத்து நாள் தானுங்க.
பத்து நாள் தான்.
பத்து நாள் ஆ பத்து நாள் தாங்க, பத்து நாள் பாஞ்சு நாள் தாங்க.
ஆ
அதுக்குள்ளே எல்லாம் அவங்க என் தங்கச்சி வீடும் எல்லாம் லேட் ஆயிடுச்சுன்ட்டு தண்ணி ஊற்றிட்டு போய்க்கலாம் அப்படின்ட்டு அதை தண்ணி ஊற்றி முடிச்சு எல்லாம் பண்ணிட்டு போகலாங்கையில் கரெக்டாக கரெக்ட் முடிவு பண்ணாங்க.
இவருக்கு சரியில்லை.
இந்த வாரம் சனிக்கிழமை போனோம்னா ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு எல்லாம் செஞ்சுட்டு வந்துடலான்னு முடிவு பண்ணிட்டோம். அதுக்கு முன்னாடி ஒரு நாலு நாளையில பார்த்தா அவர் கைவலி வந்து அப்புறம் ஹாஸ்பிட்டல் போய் பார்க்கல அடப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
அடப்பு இருக்குன்னா ஆன்ஜியோ தான் பண்ணியிருக்கீங்க.
ஏன்ஜியோ பண்ணணும் அப்படின்ட்டாங்க.
ஆன்ஜியோ பண்ணியிருக்கீங்க.
ஏன்ஜியோ பையனுக்கு வந்து இங்கே வந்து நீங்கள் படம் போட்டீங்க, அப்புறம் மறுபடியும் தாத்தா கோயிலுக்கு போயிட்டு வர சொன்னீங்க.
பையனுக்கு எப்படி நல்லாச்சு? நான் இங்கே வந்து
ஆ நீ இங்கே வந்தாங்க பசங்களை கூட்டிகிட்டு ரெண்டு பேர், பசங்களை ரெண்டு பேர்த்தையும் கூட்டிகிட்டு நாலு பேருமே வந்தாங்க.
பசங்க வந்தீங்க.
ஆ அந்த அன்னைக்கு வந்துட்டு அப்புறம் நீங்கள் பாடம் போட்டீங்க, மறுபடியும் தாத்தா கோயில்.
பாடம் போட்டனா?
ஆமாம்
ஓ, பிளஸ்ஸிங் பண்ணா?
பாடம் போ ஆமாம்
பிளஸ்ஸிங் பண்ணிட்டு
பிளஸ்ஸிங் பண்ணிட்டு பாடம் போட்டீங்க.
அதான் அதான்
ஆ போட்டு மறுபடியும் தாத்தா கோயிலுக்கு போக சொன்னீங்க. போய் தாத்தா கோயிலுக்கு போய் தீர்த்தம் கொடுத்து நீங்கள் ராமேஸ்வரம் போங்க அப்படின்னு சொன்னீங்க. போயிட்டு அதே மாதிரி அவனை சுற்றி வர சொன்னீங்க. அவனும் சுற்றி வந்து தாத்தா சாமி கும்பிட்டு ஆசி ஆசீர்வாதம் ஆ நீங்கள் சொன்னீங்க இல்லைங்க.
தாத்தா தாத்தா வந்து சுற்றி வந்து சாமி பிடிச்சனேன் சொன்னேன். சுற்றி வந்து சாமி பிடிச்சேன்.
ஆ சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து மறுபடியும் நல்லா இருந்தானுங்க.
அதுக்கு பின்னால் அவனுக்கு என்னாச்சு? அது நல்லா இருந்தா
நல்லா இருந்தாங்க நல்லா இருந்தா அப்புறம் மறுபடியும் அங்கே போய் அப்புறம் எக்ஸாம் எழுதிட்டு வர்ற வரைக்கும் அங்கே போய் இருந்தானுங்க. அப்புறம் அப்பப்போ அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் இருந்துகிட்டே இருந்தது. அப்புறம் மறுபடியும் த திருநீரை எடுத்து இந்த எலுமிச்சை மரம் எல்லாமே அவங்க அவடவே எல்லாம் கொடுத்துட்டாங்க. அப்புறம் எப்படியோ கஷ்டப்பட்டு எழுதிட்டு இங்கே வந்துட்டாங்க. மறுபடியும் ஒன்றும் அங்கே போய் அவன் இருக்கலைங்க இருக்கலைங்க போயிட்டு வந்துட்டேன்.
இருக்கல. இப்போ வந்து ராமேஸ்வரம் போயிட்டு வந்துட்டீங்க. போயிட்டு வந்ததுனால எப்படி தெரியுது?
போயிட்டு வந்தது இப்போது ஓரளவுக்கு பரவாயில்லைங்க.
பரவாயில்ல,
பரவாயில்ல. அப்புறம் போயிட்டு நீங்கள் அதை பண்ணிட்டு நீங்கள் வர சொன்னீங்க. அப்புறம் மறுபடியும் நாங்கள் போக முடியலைங்களா. அப்புறம் போயிட்டு இப்போ சரி உங்களை பார்க்கலாம் அப்படின்ட்டு வந்துருக்கேன்.
இன்னைக்கு வந்திருக்கீங்க. அதாவது பையனுக்கு வந்து தலைவலி இருந்தது, டாக்டரு பார்க்க முடியல, பார்த்து ஒன்றும் கண்டுபிடிக்க முடியல, ஸ்கேனில் சிடி ஸ்கேன்லேயே ஒன்றும் இல்லை.
ஆமாங்க, கண்டுபிடிக்க முடியல, ஒன்றும் இல்லைன்ட்டாங்க.
ஆனால் பையனுக்கு தலைவலி, யாராச்சும் நம்புவாங்களா?
தலைவலி நம்ப மாட்டேன்.
எல்லாருமே வீட்லேயே வந்து ஏமாற்றிட்டு திரியிறீங்கன்னு எங்கள் வீட்லேயே அதை பேசினாப்பிங்க.
ம்.
நானே பேசுவேன், ஏன்டா இப்படி பண்ற, உன்னை பார்த்தா நல்லா இருக்க, பார்த்தா எப்பவும் நார்மலா இருக்க மாதிரி இருப்பேன் இருக்கா, நீ என்னமோ ஏமாத்துற, உனக்கு படிக்கிறது கஷ்டமா எல் அதுவும் நல்லா கேட்டேன்.
ஓ இருக்கா? நீயும் ஏமாத்துன கேட்டீங்க அவனை.
அதை கேட்டோம்.
ஆமாம், கேட்டேன்.
ஆனா இந்த பிரச்சனைன்னு எங்களுக்கு தெரியாதுங்க. இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் நாங்க அவ
தெரியாது.
இங்கிருந்துங்க விஜயமங்கலத்துலேருந்து நான் கொண்டு போய் பஸ் ஏற்றி விட்றேங்க.
இங்கிருந்து
திங்கள தி திங்களூரில் அத்தானி போகிறானுங்க. கரெக்டாக அத்தானி போய் ஸ்கூலுக்கு போகிறேன்ட்டு அத்தானி போய் அத்தானியில் இறங்கிக்குவானுங்க. என்னால் முடியலன்ட்டு ஸ்கூலுக்கு டிக்கெட் எடுத்துகிட்டு அத்தானியில் இறங்கிக்குவானுங்க. இறங்கி அங்கேருந்து யாரோ ஒருத்தர் வண்டி பிடிச்சி எங்கேயோ ஒரு பக்கம் இன்னும் வண்டி கிடைக்கலன்னா ரெண்டு பக்கம் உட்காந்து உடம்பு ஒரு ஒரு கிலோமீட்டருக்கு மேலே வருங்க.
ஒரு கிலோமீட்டர் போவோம், ஒன்றரை கிலோ ஒன்றரை கிலோமீட்டர் போவோம் போயிடும்.
ஒரு ரெண்டு பக்கம் உட்காந்துனாலும் வீட்டுக்கு போய் படுத்துக்குவானுங்க.
அப்புறம் ரெண்டாவது இங்கிருந்து சரி அங்க வேண்டாம் நீ இங்கிருந்தே போன்னு சொல்லி வர சொல்லி ஒரு தடவை வந்து எப்படியோ தலைவலிக்குன்னா தாத்தா திண்ணீர் எடுத்துட்டு கொடுத்து எல்லாமே நீ திண்ணீரையும் வச்சுக்கோ ஜோப்பில் அப்படின்னு சொல்லி அதையும் கொடுத்துட்டு கோபி வரைக்கும் போயிட்டு கோபியில் அவனால் முடியல, அப்படியே பஸ் ஸ்டாண்ட்லேயே உட்காந்துட்டு இருந்துட்டு போக அங்கிருந்து கொஞ்ச நேரம் கழிச்சு ஃபோன் பண்ணி, நீ பாரு சாமி உனக்கு ஓரளவுக்கு எப்படியோ நீ இதை மன தைரியமா வச்சிருந்து நீ எப்படியோ ஸ்கூலுக்கு போ, எப்படியோ இந்த பரீட்சை முடி வரைக்கும் போகணும்னு சொல்லி போக முடியலைங்க. அப்படியே பஸ் ஸ்டாண்ட்லேயே உட்காந்துட்டு இருந்துட்டு அவங்க அந்த தலைவலி கொஞ்சம் சேர்லேயே உட்காந்துட்டு இருந்து போட்டு அந்த தலைவலி கொஞ்சம் விட்டதுக்கப்புறம் திரும்பி பஸ் ஏறி வீட்டுக்கே வந்துட்டேன்.
பாவம்,
ஆ
எத்தனை சிரமம், எத்தனை சிரமம்.
எத்தனை சிரமம். அதாவது பையனுக்கு தலைவலின்னு சொன்னால் கண்டுபிடிக்க முடியலன்னா என்னதான் பண்ணுறது?
அந்த பையனுக்கு படாத பாடுபட்டு படாத பாடுபட்டு
படாத பாடுபட்டீங்க. தாத்தா உங்களுக்கு சரி பண்ணி கொடுத்துட்டாரு.
ஆ சரிங்க.
நினைச்சாலே கண்ணில் தண்ணி வருது.
என்ன பண்ணுறதுங்க, அத்தனை கஷ்டங்க.
அத்தனை கஷ்டப்பட்டுட்டாங்க அங்க அத்தனை விஷயம்.
ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், எல்லாம் ரெடி ஆயிடுது.
ஆ ஆ
ஆ விஜயமங்கலம் வந்துருங்க, வாடகை வீட்டிலே வந்துருங்க.
எல்லாம் ரெடியாக போகணும். ஆ ஆ
சரி
இழந்த பொருள்லாம் பிடிச்சிக்கலாம், கவலைப்படாதீங்க.
சரி
இழந்த பொருள்லாம் பிடிச்சிக்கலாம்.
பிடிச்சிக்கலாம். சரி.
தருண் பிரகாஷுக்கு ஒன்று ஒன்றும் வராது.
ஆ
சரி சரி
ஆ தருண் பிரகாஷுக்கு லக்கணத்திலேயே குரு
ஆ
தெய்வம் கூடவே இருக்குன்னு சொல்லிடுது.
சரி.
கூடவே
தெய்வமா.
ஒன்றும் பயப்பட வேண்டாம். என்ன ராஜு, பெரிய பையனை அவன் அப்படித்தான், அவன் இயற்கையிலேயே அவனுக்கு வந்து பிடிவாதம் ஜாஸ்தி.
சரி.
ஆமாங்க,
அனுசரித்து தான் போகணும்,
அனுசரிச்சு தான் போய்க்கிறேங்க. சரி என்னமோ வேஸ்ட்டு அப்படின்ட்டு என்ன பண்றது, நம்ம பெத்தவங்க அனுசரிச்சு தான் போய் ஆகணும்.
அனுசரித்து தான் போகணும். அனுசரிச்சு தான் போய் ஆகணும், வேற வழி இல்லை. அது அவனுடைய இயற்கை குணம்.
ஆ
நான் மாத்திரனாலே சொல்லி நான் பொய் வாக்குறுதியெல்லாம் கொடுக்க மாட்டேன்.
அது அவங்க
இல்லை, பொய் வாக்குறுதியெல்லாம் கொடுக்க மாட்டேன்.
சரிங்க.
இப்போ நடராஜ் சொன்னீங்களே, கால் வலிக்குன்னு சொன்னீங்களே, அது வந்து முகச்சாயல் பண்ணால
சரி.
முகச்சாயல் பண்ணால திருஷ்டி.
அதான் அதான்
அதான் அதான்.
தாங்க பெஸ்ட்டு தாங்க.
உனக்கு நிறையா விரோதிகள் இருக்காங்க போல இருக்குது.
இல்லைங்க, நான் யாருக்கும் துரோகம் பண்ணலைங்க.
ஐயா, துரோகம் பண்றவங்களுக்கு வராது ஐயா.
ஆனால் எனக்கு இருக்கு. அதான் அதாங்க.
ஆமாங்க.
ஒன்று சொல்றேன் கேளு, திருடன் எங்கேயாச்சும் அடிபடி செத்துருக்கானா
இல்லை
இல்லைங்க.
கேள்விப்படுறீங்களா?
இல்லைங்க.
ஆஹா இல்லைங்க.
நல்ல பையன் அடிபடி செத்துருப்பேன்.
ஆ
ஆமாங்க.
தண்ணி போடுறவங்க அதிகமாக ஆக்சிடென்ட் ஆக மாட்டாங்க.
ஆ
ஓரத்துல போயிட்டு இருப்பேன், அவனை தான் போய் அடிக்கும் வண்டி.
ஆமாங்க. ஆ
உண்டா இல்லையா?
ஆமாங்க.
அதனால நீ யாருக்கு துரோகம் பண்றது இல்லை, உனக்கு எல்லாமே பண்ணுவாங்க உனக்கு.
ஆ அதான்
அதனாலதான் இந்த பிரச்சனை எல்லாமே, இந்த பிரச்சனை எல்லாமே வந்து நீ ஏழ்மை மனசுள்ளவன்,
ஆ
ஆமாங்க.
இறக்க மனசுள்ளவன். அதனால உனக்கு வந்து தோஷங்கள்லாம் வந்து சீக்கிரம் அண்டிக்கு.
அதான்
மன தைரியம் உள்ளவங்க எதுக்கும் கவலைப்படாதவங்க கிட்ட ஒண்ணுமே வராது.
ஆ
சாமியும் வராது, பூதமும் வராது.
இவர் வேலை செஞ்ச பணத்தை கூட கண்டிஷனா வாங்கவே மாட்டாருங்க. நான் பேசிட்டு இப்ப எல்லாம் எப்படி பேசி எப்படி பணம் வாங்குறாங்க நீங்க இன்னுமே வந்துங்கய்யா, இன்னைக்கு ரெண்டு மூணு வருஷமா டைப் வச்சுங்க, இன்னும் பணம் வாங்க முடியலைங்க இவருனால.
அத்தானிக்குள்ள இன்னொரு ரெண்டு லட்சம் ரூபாயிட்ட நிற்கிது.
அத்தானிக்குள்ளேயே நிக்குதுங்க. ஆனா யாருக்கிட்டையும் ஒன்னும் பத்து ரூபாய் இவரு இப்போ உடம்பு சரியில்லைன்னு கூட நான் ஃபோன் பண்ணி கூட கேட்டுங்க, யாரும் கொடுக்க அப்படின்னு கூட கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இவ்வளவு கஷ்டப்பட்டு இவ்வளவு சிரமப்பட்டு இத்தனையும் பட்டு கொஞ்சங்க.
பட்டு
ஆனா யாரும் மனசலகி இந்த உங்க காசுன்னு யாரும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
ஆட போ, கவலைப்படாத, எல்லாம் ரெடியாகும், எல்லாம்
அதான் தெய்வம், தெய்வம் இருக்குது.
ரெடியாகும்.
நான் அதைத்தான் நினைச்சுக்கோங்க, நாம யாரையும் ஏமாத்தல, நம்மளுக்கு கடவுளை ஒரு பக்கம் விட்டாலும் நம்மளுக்கு ஒன்னாறு பக்கம் கொடுப்பாருங்கிற ஒரு எனக்கு அந்த ஒரு நம்பிக்கை இருந்துட்டே இருக்குங்க.
கவலைப்படாத குமுதா.
சரிங்க.
kodisamy உங்களுக்கு நல்ல அருளாசி கொடுத்துருக்காரு, நல்ல
ஆ
வரலாற்று
அருளாசி கொடுத்துருக்காரு.
சரி
இன்னைக்கு நீ சொன்ன நம்பர் எல்லாமே வெற்றியினுடைய அம்சமா வருது, வெற்றியினுடைய அம்சமா வருது.
சரி
பசங்களுக்கு சூப்பரா இருக்கு, நீ ஏன் கவலைப்படுற?
சரி.
நீ ஏன் கவலைப்படுற?
கவலைப்பட மாட்டேன்,
ஆ, நீ கவலைப்பட மாட்ட.
கவலைப்பட மாட்டேன். நீங்க இருக்கிற தைரியம் தாத்தா இருக்கு.
இல்லை தாத்தா இருக்கிறது என்ன கேட்டு ஒண்ணுமே இல்லைம்மா.
அதான் தாத்தா.
தாத்தா தாத்தா கொடுக்குறாருங்க, அதுக்கு வழிகாட்டி நீங்கள் தானே.
என்கிட்ட
ஆமா
அவர் என் மூலியமா வழிகாட்டுறாரு, அவ்வளவுதான்.
இந்த வழியில போகணும். அது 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 ஆமாம்,
எனக்கு தெரியாது, எனக்கு ஒண்ணும் கிடையாது, என்கிட்ட எந்த விதமான சக்தியும் இல்லை.
இந்த வழியில போகணும்னு சொல்றது நீங்கள், நாங்கள் போய் வாங்கிட்டு வர்றது மட்டும் நாங்கள்.
நீங்க
ஆமாம்,
நல்லா இனிமேல் நல்லா இருக்கும் தான்.
சரி சரி.
அவங்களும் நல்லா இருக்காங்களா?
ஆ நல்லா இருக்கேங்க.
பூரணி கூட்டம்
ஆ பா வரேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா எப்ப வர்றாங்கன்னு தெரியலைங்க. எல்லாரும் வரணும் அப்படி.
தெரியல. இன்னைக்கு லீவ் போட்டு வந்துட்டியா?
ஆமாங்க, இன்னைக்கு லீவ் போட்டு அங்க தேர் நோம்பிங்க, விஜயபுரியம்மன் தேருங்க.
ஓ
வியாழக்கிழமை மணிக்கு தேர் இழுத்ததுங்க.
ஆ
அப்புறம் இன்னைக்கு போய் நல்லா சேருங்க.
ஓ, அதனால எல்லாத்துக்கும் லீவ்.
நல்லா ஒரு ஒரு நேரம் மட்டும் இல்லை, நேற்றுக்கு நைட்டே வேலை முடிஞ்சிச்சுங்க. அதுக்குள்ள கரண்ட்டு வேறு போயிடுச்சு மூன்று மூன்றரை காட்டியே.
ம்,
அப்புறம் இன்னைக்கு கொஞ்ச ஒரு நேரத்துக்கு வேலை இருக்குது. நான் உங்களை பார்க்கணுங்கிறதுக்கோசரம் நான் லீவ் போட்டு வந்துட்டேங்க.
சொல்லல அவங்ககிட்ட.
நான் சொல்லலைங்க. அப்புறம் நைட்டு திடீர்னு இவரு நேற்றுக்கு என்னாச்சு கிருகிரு கிருகிருன்னு வருது அப்படின்ட்டு. அப்புறம் நாங்கள் அப்போ தான் வேலை வீட்டுக்கு போகிறோம். நானும் பையனும் இவர் மத்தியானமே சொல்லவே இல்லை. மத்தியானம் ஃபோன் பண்ணாரு, சொல்லவே இல்லை. அப்புறம் மறுபடியும் நைட்டு திடீர்னு எனக்கு ஏனோ திடீர்னு வர மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி திடீர்னு மறுபடியும் ஏழரை மணிக்கு எட்டு மணி ஆயிடுச்சு. திரும்பி இவருக்கு ஏஞ்சி பண்ணுறாட்டி அங்கேயே அந்த ஹாஸ்பிட்டலுக்கே போகலான்னு சொல்லி அங்கே போய் பார்த்தா சுகர் லோ சுகர் ஆகிப்போச்சு.
சாப்பிடாதீங்க, சாப்பாடே வாய் கசக்குதுன்னு கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. நல்லதெல்லாம் சாப்பிட முடியல. ஏதோ இந்த மத்தியான நேரம் மோர் தயிர் ஊற்றி கொஞ்சம் சாப்பிடுவாங்க. குழம்போட எல்லாம் சாப்பிட்றதே இல்லைங்க. சும்மா புளி குழந்தையாட்ட சாப்பிட்டுட்டு பண்ணிட்டு இருந்தாங்க. அதில் வந்து சாப்பிடாததுனால சுகர் சுத்தமாக இறங்கி போச்சு. இதுக்கு மாத்திரை அரை மாத்திரை தான் சாப்பிட்றாங்க. சுகர் மாத்திரை முழுசாக சாப்பிட்றதில்ல, அரை மாத்திரை தான் சாப்பிட்றாங்க. அதுக்கே சுத்தமாக குறைஞ்சி போச்சு.
ஆமாம், சாப்பாடே சாப்பிட மாத்திரை சாப்பிட்டு அப்புறம் குறையுமில்ல.
அது
சாப்பாடு அது குழம்பு என்ன எப்படி பண்ணி இது இவருக்கோசரமா நாங்களும் சேர்த்து பசங்களுக்கும் சேர்த்து நாங்கள் காரம் இல்லாத சாப்பிட்டு காரம் இல்லை காரம் கம்மியாக போட்டு தான் சாப்பிட்டு இருக்கோங்க. சரி இவரை மட்டும் நம்ம விட்டு போட்டு அப்படி நாமளும் வாய்க்கு ருசியாக சாப்பிட்றோம் இல்லைங்க. இவருக்காக கரெக்டாக பக்குவமாக பண்ணி பண்ணி கொடுத்து சாப்பிட சாப்பிட வந்தாலும் கொஞ்சம் போட்டு
இனி சாப்பிடு ஐயா,
சாப்பிடலாம்.
தாத்தா சொல்லிட்டார், படி சாப்பிடுவ, ஒன்றும் கவலைப்படாத.
ஆ சாப்பிட்லாம். சரிங்க சரிங்க, ஒரு வாரம் கழிச்சு.
ஆ, ஒரு வாரம் கழிச்சு ஃபோன் பண்ணணும், நான் சாப்பிட்றேன்னு இல்லைன்னு சொல்லிட்டு சொல்லணும்.
சரிங்க, கண்டிப்பாக சொல்கிறேன்.
ஆ சொல்லு குமுதா.
சரிங்க. நீங்கள் தான் சொல்லணும். உங்க உங்களுடைய ஆசீர்வாதம் தான் எங்களுக்கு வேணும்.
எல்லாம் அவருடைய ஆசீர்வாதம்மா.
அவர்
நான் இங்க ஆசீர்வாதம் கொடுக்கறதுக்கு எனக்கு என்ன தகுதி இருக்குது?
எல்லாம் kodisamy யினுடைய கருணை.
ம்.
பசங்களுக்கு ரெண்டு பேர்த்துக்கு நல்லா இருக்குது.
சரி.
நடராஜுக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி.
நடராஜுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி. சரி.
முகச்சாயல் மட்டும் பண்ணிட்டு திருஷ்டி பொறாம தான்,
சரி. அதான் அதான் அதான்.
வேற ஒன்றும் தோஷங்களெல்லாம் ஒன்றும் இல்லை.
சரிங்க.
தோஷங்களெல்லாம் ஒன்றும் இல்லை. உனக்கு இந்த கால் வலியும் சாப்பிட முடியாமல் இருக்கிறதும் கிளியர் ஆகணும். தலைநல்
திருப்தியாக இருக்கு.
திருப்தியாக இருந்து கவலைப்படாத, நல்லா போ. சுகர்.